இடி மின்னல் காதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
கருணாநிதியின் மகன் ஸ்டாலின் என்பதையும் ஸ்டாலின் மகன் உதயநிதி என்பதையும் தவிர முதலமைச்சராகவும் அமைச்சராகவும் பதவி வகிக்க இருவருக்கும் வேறு என்ன தகுதி இருக்கிறது என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். சிவகங்கையில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் எழிலரசியை ஆதரித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட போது அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
மாற்றத்திற்காக நிற்கிற உங்கள் மடி பிள்ளைகள் எங்களை நம்புங்கள், இந்த மண்ணின் பிள்ளைகளை நம்புங்கள். என்னையும் என் தங்கையையும் பாருங்கள், எங்கள் முன்னால் கொடி பிடித்து நிற்கிற இந்த கூட்டத்தை பாருங்கள். யாராவது மந்திரி மகனா, முதலமைச்சர் பேரனா, இல்ல முதலமைச்சர் மகனா? கருணாநிதி மகன் என்பதை தவிர இந்த நிலத்தை ஆள்வதற்கு ஸ்டாலினுக்கும், ஸ்டாலின் மகன் என்பதை தவிர உதயநிதிக்கும் இந்த மண்ணின் அமைச்சராக இருக்கிற ஒரே ஒரு தகுதி சொல்லுங்கள். இப்படியே இறங்கினான் நான் பிறந்த மண் அரணியூருக்கு சென்று விடுகிறேன். ஒரே ஒரு தகுதி சொல்லுங்கள், ஒரு தகுதி. அதிமுக கட்சி எடப்பாடி ஆரம்பித்த கட்சியா இருந்தால் அவர் குடும்பத்தை சேர்ந்த 4 பேராவது அந்த கட்சியில் சேர்ந்திருப்பார்களா? அது எம்ஜிஆர் என்ற பெரும் செல்வாக்கு பெற்ற ஒரு புகழ்பெற்ற திரைக்கலைஞர், மக்களின் நன்மதிப்பை பெற்றவராக தோற்றுவிக்கப்பட்டு, அதற்கு பிறகு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தொடரப்பட்டு, அது சின்னம், கொடி, ஆட்சி, அலுவலகம் எல்லாவற்றோடும் அவர் கைக்கு வந்ததால் அவர் தலைவர் போல தோற்றமளிக்கிறார். அதை போல திமுக ஐயா கருணாநிதி தோற்றுவித்த கட்சியா? இல்லை. அது பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகையும் பெரும் பெரும் அறிஞர்கள் 100 பேர் சேர்ந்து தயாரித்த உருவாக்கிய கட்சி. அந்த கட்சி அண்ணா அவர்களின் மறைவுக்கு பிறகு கட்சி, கொடி, சின்னம், ஆட்சி, அதிகாரம் அப்படி அவர் கைக்கு வந்ததால் அவர் இதுவரை தொடர்கிறார் 3 தலைமுறையாக.